கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 34ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நல்லவர். அவர் இந்த உலகத்தில் மனுஷ ரூபமாக இருந்த நாட்களில் யாவருக்கும் நன்மை செய்த தேவனாகவே இருந்தார். நன்மை செய்கிறவராகவே சுற்றித் திரிந்தார் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே இந்த தேவன் மிகவும் நல்லவர். கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் ருசித்து பார்க்க வேண்டுமா? கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் எப்படி ருசிக்க முடியும் என்றால், தேவனை நாம் நம்முடைய நம்பிக்கையாக வைக்கும் பொழுது தேவன் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். நம்மை தீமைகளுக்கு விடுவிப்பார், தேவைகளை சந்திப்பார், நோய்களிலிருந்து விடுதலை தருவார், பாவங்களை மன்னிப்பார். இப்படியாக எல்லா காரியங்களையும் தேவன் நமக்கு செய்வார். இப்படி செய்கிற ஒருவர் நிச்சயமாகவே நல்லவராகவே இருப்பார். ஆகவே தான் கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிக்க வேண்டுமென்றால் தேவனுடைய வல்லமையையும் அவருடைய விடுதலைகளையும் அவருடைய ஆசீர்வாதங்களையும் நாம் சுதந்தரித்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் கர்த்தர் நல்லவர் என்பதை நாம் சொல்ல முடியும், ருசிக்க முடியும். அவர் மேல் நம்பிக்கையாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று இந்த வசனத்தின் கடைசி பாகம் சொல்லுகிறது. கர்த்தர் நல்லவராக தான் இருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் அவர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். இன்றைக்கு இந்த உலகத்திலே நாம் நம்பிக்கை வைக்கிறதற்கு ஒன்றுமே இல்லை. எல்லாம் நாம் பார்க்கிற யாவுமே ஒரு நாளில் இருக்காது. எல்லாம் நிரந்தரமற்றதாகவே காணப்படுகிறது. எல்லா நபரும் அப்படித்தான், எல்லா பொருட்களும் அப்படித்தான், எல்லாமே அப்படித்தான். அப்படிப்பட்ட காரியங்களில் நாம் நம்பிக்கை வைத்தால் எப்போது என்ன இருக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆகவே மாறாத தேவனாக இருக்கிற, உண்மையுள்ள தேவனாக இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் நம்புவோமானால் நிச்சயமாகவே நாம் பாக்கியவான்களாகவே இருப்போம் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஏனென்றால் அவர் ஒருபோதும் மாறாதவர், அவர் ஒருபோதும் நம்மை விட்டு விலகாதவர். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லியிருக்கிறார். நாம் எங்கே இருந்தாலும், எங்கே போனாலும், என்ன செய்தாலும் அவர் நம்மோடு கூட இருப்பார். ஆகவே நாம் நம்பிக்கையை அவர் மேல் வைக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். சங்கீதங்களின் புஸ்தகம் 22ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, எங்கள் பிதாக்கள் உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீர் விடுவித்தீர். தேவன் நம்மை விடுவிக்க வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நம்பினால் நாம் விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய முற்பிதாக்கள், நம்முடைய பேரண்ட்ஸ், அவர்களுடைய வாழ்க்கையில எத்தனையோ காரியங்களை தேவன் மேல் நம்பிக்கை வைத்து அவர்கள் விடுதலை பெற்றார்கள். மனுஷ வாழ்க்கையில சோதனைகள், பிரச்சனைகள் உண்டு. ஒருவரும் அதற்கு விதிவிலக்கல்ல. ஆனால் கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள் அந்த பிரச்சனைகளை லகுவாக மேற்கொள்ளுவார்கள். தேவன் அவர்களை விடுவிப்பார். ஏனென்றால் அவர்களுடைய நம்பிக்கை தேவன். அடுத்த வசனம் சொல்லுகிறது, உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். எந்த காரியத்திலே நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிறோமோ நிச்சயமாக நம்முடைய தேவன் அந்த காரியத்தை நமக்கு மகிமையாக முடிய பண்ணுவார். ஆகவே எல்லா காரியங்களிலும் நாம் கர்த்தரையே நம்பியிருப்போம், ஜெயம் பெறுவோம். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 7-8 வசனங்கள் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருக்கிறவன் பாக்கியவான், அவன் தண்ணீரண்டையிலே நாட்டப்பட்ட மரத்தை போலிருந்து தப்பாமல் கனி தருவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதை போன்று நாம் கர்த்தரையே நம்பி தேவனுடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பார்த்து அவருக்கென்று சாட்சிகளாயிருப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துறீங்களா?